முதல் முதல்ல நம்மளுடைய ஸ்ரீதேவி தமிழ் சினிமாவில் அறிமுகமானாங்க. அவங்க அறிமுகமான அந்த காலகட்டத்தில் அவங்க தான் பல முறை கனவு கன்னியாவும் வந்திருக்காங்க. மேலும் தொட்டதெல்லாம் துலங்கும் என்பது போல அவங்க நடித்த எல்லா படமும் வந்துட்டு சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. அதுக்கப்புறம் பாலிவுட்டுக்கு போனாங்க. பாலிவுட்லயும் வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ரவுண்ட் வந்தாங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அது மிகையே ஆகாது. அதுக்கப்புறமா திருமணம் செய்து கொண்டு அவங்களுக்கு தற்போது இரண்டு மகள்கள் இருக்காங்க கல்யாண வயசுல. ஒருத்தவங்க பேர் வந்துட்டு ஜான்வி, இன்னொருத்தவங்க பேர் வந்துட்டு குஷி. சமீபத்துல பாம்பேல நடந்த ஒரு பார்ட்டியில ஜான்வி கலந்து கொண்டிருக்காங்க. அதே பார்ட்டியில ரன்பீர் கபூரும் வந்திருக்காங்க. ரன்பீர் கபூர்ல அழகுல மயங்கின ஜான்வி வந்துட்டு ரன்பீர் கபூர் எங்க போனாலும் அவங்க பின்னாடியே சுத்தி சுத்தி வந்துட்டு நாய்க்குட்டி போல திரிந்ததாக சமூக வலைதளத்தில் ஏகப்பட்ட செய்திகள் வலம் வந்து கொண்டே இருந்துட்டு இருக்கு. இது குறித்து தன்னுடைய மகள் கிட்ட நம்மளுடைய ஸ்ரீதேவி அவர்கள் கேட்க அதை ஜான்வி வந்துட்டு முற்றிலும் மறுத்திருக்காங்க. அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கவே நடக்காத மாதிரியே பேசியிருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. பத்தொன்பது வயதான தன்னுடைய மகள் குறித்து தற்போது பயங்கரமா கவலைப்பட்டு வந்துட்டு இருக்காங்களா நம்மளுடைய ஸ்ரீதேவி. இந்த உலகம் இப்படித்தான் இருக்கும் மகளே, நம்ம தான் வந்துட்டு எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் அப்படின்னு அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணி வந்திருக்காங்க. மேலும் பத்திரிகைகளுக்கும் மீடியாக்களுக்கும் வந்து என் மகள் குறித்து இந்த மாதிரி கிசுகிசுப்புகளை பரப்ப வேண்டாம் அப்படின்னு ரொம்பவே கெஞ்சி கெஞ்சி கேட்டுக்கிட்டாங்கன்னா பாத்துக்கோங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.